பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழு வினாயன் அஞ்சு. Cos alpha plus cos beta plus cos gamma is equal to sin alpha plus sin beta plus sin gamma is equal to zero. அப்படின்னா சப்டிவிஷன் ஒன்று, சப்டிவிஷன் ரெண்டு, ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்து நிறுவ சொல்லியிருக்காங்க. கணக்கில் கொடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, அதை எடுத்து அப்படியே எழுதிக்கிறோம். Cos alpha plus cos beta plus cos gamma, இதோட மதிப்பு என்னன்னு சொல்லியிருக்காங்க, ஜீரோ. அதே போல் sin alpha plus sin beta sin gamma is equal to zero. இதோட மதிப்பும் ஜீரோ, இதோட மதிப்பும் ஜீரோ. இந்த sin alpha plus sin beta plus sin gamma is equal to zero மதிப்பு ஜீரோ. அப்போ இதோட ஐயை பெருக்கினாலும் என்ன வரும்? ஐ இன்ட்டு ஜீரோ ஜீரோ தான். அடுத்தது என்ன செய்கிறோம்? இந்த ஸ்டேட்மெண்ட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறோம், ரெண்டுத்தையும் கூட்டுறோம். Cos alpha plus cos beta plus cos gamma plus I into sin alpha sin beta plus sin gamma. இதோட மதிப்பு என்ன வரும்னா, இதோட மதிப்பும் ஜீரோ, இந்த உறுப்போட மதிப்பும் ஜீரோ. அப்போ ஜீரோ ப்ளஸ் ஜீரோ என்ன வரப்போகுது? ஜீரோ தான் வரப்போகுது. அடுத்ததாக இதை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கிறோம். இந்த ஐயை உள்ளார கொண்டு போனால் என்ன வரும்? I sine alpha plus I sine beta plus I sine காமான்னு வரும். இந்த ஐ சைன் ஆல்ஃபாவை காஸ் ஆல்ஃபாவோட சேர்த்துக்கும். Cos alpha plus I sine alpha plus அடுத்தது காஸ் பீட்டாவோட I sine beta, cos beta plus I sine beta. இதே போல் கடைசியாக என்ன இருக்குது? Cos gamma, cos gamma plus I sine gamma. எல்லாத்தையும் கூட்டினா zero. A is equal to cos alpha I sine alpha, B is equal to cos beta I sine beta, C is equal to cos gamma plus I sine gamma அப்படின்னு எடுத்துப்போம். இது ஏ, இது பி, இது சி. அப்போ என்ன வருது? இந்த இது ஏ ப்ளஸ் இது பி ப்ளஸ் இதோட value C. A plus B plus C is equal to ஜீரோன்னு வருது. இந்த மாதிரி A plus B plus C is equal to ஜீரோன்னு வந்தால் நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அது என்னன்னா A cube plus B cube plus C cube equal to மூணு ஏபிசி. இதான் அந்த ஃபார்முலா. இதில் ஏக்கு பதிலாக cos alpha plus i sine alpha, பிக்கு பதிலாக cos beta i sine beta, சிக்கு பதிலாக cos gamma plus i sine gamma பிரதியிடணும். என்ன வரும்? Cos alpha plus i sine alpha அடுக்கு மூணு, பிக்கு பதிலாக cos beta i sine beta அடுக்கு மூணு, சியை எழுதி அடுக்கு மூணு, ஈக்குவல் டு மூணு. இங்கே வந்து ப்ளஸ் வரும். மறுபடியும் எழுதுகிறப்ப நமக்கு என்ன வரும்னா பெருக்கல்ல வரும். ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட வருது பெருக்கல். மூணு இன்ட்டு ஏபிசி. எல்ஹெச்எஸ்ல A cube B cube C cube. இங்கே என்ன ஆகும்னா இந்த அடுக்கில் இருக்கிற மூணு உள்ளார வந்தால் காஸ் மூணு ஆல்ஃபா ஐ சைன் மூணு ஆல்ஃபா, மூணு உள்ளார வந்ததுன்னா காஸ் மூணு பீட்டா ஐ சைன் மூணு பீட்டா, இந்த மூணு உள்ளார வந்தால் காஸ் மூணு காமா ப்ளஸ் ஐ சைன் மூணு காமான்னு வரும். அதை எழுதிடுவோம். எழுதியாச்சு. சீக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ல மூணு cos alpha i sine alpha cos beta i sine beta cos gamma i sine gamma மூணுத்தையும் பெருக்கணும். பெருக்கிறப்ப என்ன ஆகும்னா கோணம் மட்டும் கூட்டணும். Cos alpha plus beta plus gamma plus i sine alpha plus beta plus gamma அப்படி வரும். காஸ் ஆல்ஃபா பீட்டா காமா கூடுதல்ல, i sine alpha beta gamma கூடுதல்ல எழுதியாச்சு. அடுத்தது இங்கே இருக்கிற மெய்ப்பகுதி எல்ஹெச்எஸ்ல ஆர்ஹெச்எஸ்ல மெய்ப்பகுதி, எல்ஹெச்எஸ்ல கற்பனை பகுதி, ஆர்ஹெச்எஸ்ல கற்பனை பகுதி, அப்படியே தனித்தனியாக எடுத்து எழுதுனோம்னா அதுதான் ஆன்சர். மெய் கற்பனை பகுதிகளை சமப்படுத்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் மெய்ப்பகுதி என்ன இருக்குது? காஸ் மூணு ஆல்ஃபா காஸ் மூணு பீட்டா காஸ் மூணு காமா, அதை எழுதிப்போம். மூணு ஆல்ஃபா காஸ் மூணு பீட்டா காஸ் மூணு காமா சீக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ல வந்து ஆர்ஹெச்எஸ் இது, இதில் வந்து மெய்ப்பகுதி என்ன? இது இருக்குல்ல, இதுதான். மூணு உள்ளார கொண்டு போகிறப்ப மூணு தடவை இதையும் பெருக்கணும், மூணு தடவை இதையும் பெருக்கணும். அதனால் என்ன வரும்? மூணு cos alpha plus beta plus gamma. முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு கற்பனை பகுதி எடுத்துக்கிறோம். கற்பனை பகுதிங்கிறது மீதி இருக்கிறது, ஐ இருக்குல்ல, அந்த உறுப்பெல்லாம் கற்பனை பகுதி. என்னென்ன இருக்குது? சைன் மூணு ஆல்ஃபா, சைன் மூணு பீட்டா, சைன் மூணு காமா. ஆர்ஹெச்எஸ்ல அதே போல் கற்பனை பகுதி ஐ இருக்கிறது தானே, அப்போ மூணு தடவை sine alpha plus beta plus gamma. இதுதான் கணக்கில் நிறுவ சொல்லியிருக்காங்க, நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.